இஸ்லாத்தை பிரச்சாரம் செய்ய வேண்டும். உலகத்தில் எங்கேயாவது ஒரு கொள்கை பிரச்சாரம் செய்யாமல் வளருமா சொல்லுங்கள்? உலகத்தில் எந்த கொள்கையாவது? இந்த கூட்டத்துக்கு ஆள் சேர்க்கறதுக்கு ஒரு ஒரு பத்து நாளாவது வேலை செஞ்சிருப்பீங்க, ஒரு மாதமாவது வேலை செஞ்சிருப்பீங்க, இவ்வளோ பேர் சேர்க்கறதுக்கு. உலகத்தில் எந்த கொள்கையும், any ideology, any philosophy, any religion will not grow unless you preach and propagate. இஸ்லாம் அப்படித்தான் வளர்ந்தது. நபிகள் நாயகம் என்ற தனி மனிதர் இஸ்லாத்தை ஆரம்பித்தார். அது மக்காவில், பின்னர் மதீனாவில், பிறகு அரபு தீபகற்பம் முழுவதும், பின்னர் மத்திய கிழக்கு, பின்னர் அதை தாண்டி இன்றைக்கி உலகத்தில் நாலில் ஒரு பேர் முஸ்லீம், நாலில் ஒரு பேர் முஸ்லீம். இது எப்படி மந்திரத்தாலாம் நிகழ்ந்தது? அல்லது மலக்குகள் செய்தார்களா? அல்லது ஜின்கள் செய்தார்களா? சஹாபாக்கள், சூஃபிகள், வியாபாரிகள், இஸ்லாமிய ஆட்சியாளர்கள் என்று பல்வேறு தரப்பினர்கள் செய்த பிரச்சாரத்துடைய விளைவாகத்தான் இன்றைக்கு நாம் முஸ்லீம்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். திருவல்லிக்கேணிக்கு எப்படி இஸ்லாம் வந்து சேர்ந்தது? அரேபியாவிலே பிறந்த இஸ்லாம் திருவல்லிக்கேணிக்கு எப்படிங்க வந்தது? எத்தனை பேர் அதுக்கு பின்னால் இருக்கான்னு யோசிச்சு பாருங்க. விமானங்கள் இல்லாத காலத்தில், ரயில்கள் இல்லாத காலத்தில், கோவேர் கழுதைகளிலும் ஒட்டகங்களிலும் குதிரைகளிலும் ஏறி ஊர் ஊராக சென்று இஸ்லாத்தை பிரச்சாரம் செய்த விளைவாக இன்றைக்கி நீங்கள் அப்துல் காதர், அப்துல் குதூஸ்னு பேர் வச்சுக்கிட்டு தொப்பியும் போட்டு உட்காந்துருக்கீங்க. அது கொஞ்சம் யோசிச்சு பார்க்க வேண்டாமா? நமக்கு இஸ்லாத்தை கொண்டு சேர்த்தாங்களே, நாம கொண்டு சேர்த்தோமா? திருவல்லிக்கேணி பக்கத்தில் உள்ள ஊரில் அடுத்த திருவள்ளியாவும் சேர்த்தோமா? அடுத்த வீட்டுக்கு கொண்டு சேர்த்தோமா? ஒன்றும் கிடையாது. ஆக இது இஸ்லாம் எல்லோருக்கும் உரியது. அல்லாஹ்வுடைய மார்க்கம் அல்லாஹ்வுடைய எல்லா படைப்புகளுக்கும் உரியதா இல்லையா? முஸ்லீம்களுடைய சொத்தா இது? Islam belongs to everybody. Islam belongs to humanity. அல்லாஹ் அப்படித்தான் சொல்கிறோம், ரப்புல் ஆலமீன் தானே சொல்கிறோம். ரப்புல் ஆலமீன்னா எல்லாத்துக்கும் அதிபதி தானே. இந்துக்களுக்கு அவன் தான் படி அளக்குறாங்க, இந்துக்களுக்கு அவன் தான் சூரிய வெளிச்சத்தை கொடுக்குறான். நமக்கு மட்டுமா கொடுக்குறான்? எல்லா தோழ சூரிய வெளிச்சத்தை முஸ்லீம்களுக்கு மட்டும், என்ன ஏற்றுக்கொண்டவர்கள் மட்டும்தான் நான் காற்றை கொடுப்பேன், ஆக்சிஜனை கொடுப்பேன் சொல்கிறான். எப்படி மற்ற நியமத்துகளை எல்லா சமுதாயத்திற்கும் இறைவன் பொதுவாக வழங்கியிருக்கிறானோ அதுபோன்றுதான் இஸ்லாத்தையும் எல்லோருக்கும் புதிய புதுமையானதாக இறைவன் ஆக்கி வைத்திருக்கிறான். இஸ்லாத்தினுடைய எல்லா கோட்பாடுகளும் யூனிவர்சல் அவுட்லுக் உடையது. ரப்புல் ஆலமீன், அகிலத்தின் அதிபதி இல்லையா, ரஹ்மத்துல் லில் ஆலமீன், திக்ருல் லில் ஆலமீன், எல்லாமே பொதுமை கண்ணோட்டம், உலக கண்ணோட்டம். அது முஸ்லீம் கண்ணோட்டத்தில் இல்லை. நாம் அதை செய்ய தவறி இருக்கிறோம். இன்னும் ஒருபடி சென்று குரானை மற்றவர்களுக்கு கொடுக்கலாமா, முஸ்லீம் அல்லாதவர்கள் கொடுக்கலாமா, கொடுக்கக்கூடாதுன்னு ஆராய்ச்சி இன்னும் நடந்துட்டு இருக்கு. முஸ்லீம் அல்லாதவர்களுக்கு அல்லாஹ் சொல்கிறான் இது ரஹமத்துல்லில் திக்ருல் ஆலமீன்கிறான், எல்லாத்துக்கும் உரியது பாங்கிறான். இவன் கொடுக்கலாமா கொடுக்கலாமான்னு கொடுக்கலாம் பதம் வாங்கிட்டு இருக்காங்க. பள்ளிவாசலுக்குள் முஸ்லீம் அல்லாதவர்களை உள்ளே விடலாமா விடக்கூடாதா இன்னும் சர்ச்சை நடந்துட்டு இருக்கு. ரசூலுல்லாஹ் காலத்தில் கிறிஸ்தவர்கள், நஜ்ரான் தேசத்து கிறிஸ்தவர்களை பள்ளிவாசலிலே தங்க வைத்தார்கள் என்று வரலாறு இருக்கிறது. இவர்கள் வாதம் புரிகிறார்கள், முதல்ல முஸ்லீம்களை திருத்துவோம், மற்ற பிறகு மற்றவங்களுக்கு போவோம். என்னைக்கியா முஸ்லீம்களை திருத்தி முடிக்க போறிய? திருவல்லிக்கேணி முஸ்லீம்களை என்னைக்கு முஸ்லீம் ஆக்கி போக போறியா? உலகம் பூரா விடுவோம். திருவல்லிக்கேணி இருக்கிற முஸ்லீம்களை முஸ்லீமாக ஆக்குவதற்கு எத்தனை நூற்றாண்டுகள் வேண்டும் சொல்லுங்கள். ஆக இங்குள்ள முஸ்லீம்களை எல்லாம் முஸ்லீம்களாக ஆக்கிவிட்டு தான் மற்ற சமுதாயத்திற்கு இஸ்லாத்திற்கு சொல்ல வேண்டும் என்றால் உலகம் முடிந்துவிடும். அப்படி குர்ஆனும் சொல்லலை, ஹதீஸும் சொல்லலை. முதல்ல இவங்களை மாத்துங்க, ரெண்டு பேருக்கும் ஒரே சமயத்தில் செய்யுங்க, ரெண்டு பேருக்கும் ஒரே சமயத்தில் செய்யுங்க. ஆக இது போன்ற பொய்யான போலியான வாதங்களை சொல்லி நம்முடைய கடமையில நாம் தப்பித்துக் கொண்டிருக்கிறோம். புரிந்து கொள்ளுங்கள். அல்லாஹ் எச்சரிக்கிறான் திருமறையிலே. கொஞ்சம் ஃபோனை ஆஃப் பண்ணிடுங்களேன்.
ஒமன் அதுலமு மிம்மன் கதம ஷஹாதத்தன் இந்தஹு மின் அல்லாஹ். அல்லாஹ்வுடைய சான்றுகளை மறைப்பவனை விட மிக பெரும் அக்கிரமக்காரன் யார்? மிக பெரும் துல்ம். மார்க்கத்தை மறைப்பது அநீதி, அக்கிரமம். பொதுவாகவே ஒரு நல்ல செய்தியை மறைக்கிறது அக்கிரமம். ஒரு சாதாரண விஷயத்தை எடுத்துடுவோம். இந்த தெருவில் நல்ல ஒரு வியாபாரி இருக்கார், நியாயமான விலையில் தரமான பொருளை விற்கிறார். இவன் சொல்கிறான், நான் மட்டும் வாங்கிட்டு போயிட்டே இருப்பேன், உங்களுக்கெல்லாம் சொல்ல மாட்டேன். இது அக்கிரமமா இல்லையா? ஒரு சாதாரண வியாபாரத்துக்கே இந்த ஒன்று சொன்னால், மறுமையில் சோனத்துக்கு இட்டு செல்லக்கூடிய ஒரு மார்க்கத்தை, ஒரு கொள்கையை, ஒரு சித்தாந்தத்தை கையில் வைத்துக்கொண்டு எவருக்கும் சொல்வதில்லை என்றால் இதைவிட மிகப்பெரிய கொடுமை ஏதாவது இருக்க முடியுமா? சொல்லுங்கள். இன்னும் அல்லாஹ் சொல்கிறான், யார் மறைக்கிறார்களோ, இன்னல்லதீன யக்துமூன, யார் இந்த மார்க்கத்தை மறைக்கிறார்களோ, உலாயிக யல்அனுஹுமுல்லாஹ், அவர்கள் மீது அல்லாஹ்வுடைய சாபம் உண்டாகும், சாபம் உண்டாகும். மறுமையில் இந்த முஸ்லீம் அல்லாத மக்கள் அல்லாஹ்விடத்திலே சொல்லப் போகிறார்கள், நாங்கள் காஃபிர்களாக இருப்பதற்கு காரணமே இந்த பாய் தான், இந்த பாய் தான். பக்கத்து வீட்டில் தான் இருந்தார், ஒன்றா தான் சாப்பிட்டாரு, கல்யாணத்துக்கு கூப்பிட்டாரு, எல்லாத்துக்கும் கூப்பிட்டாரு, உன் மார்க்கத்தை சொல்லலையே, ஒரு சின்ன துண்டு குறிப்பு கூட கொடுக்கலையே, ஒரு சின்ன பேம்ப்ளெட் கூட எனக்கு கொடுக்கலையே. சொல்லுவாரா இல்லையா? நிச்சயமாக சொல்லுவார். சற்று நீங்கள் மாற்றி யோசிச்சு பாருங்கள். நீங்கள் இந்துவாக பிறந்தீங்க வைத்துக் கொள்ளுங்கள், உங்களுக்கு மார்க்கமே கிடைக்கல, கடைசி வரைக்கும் கிடைக்கல, நீங்கள் சொல்ற மறுமையில அல்லாஹ்வை சந்திக்க போறீங்க, என்ன சொல்லுவீங்க? எனக்கு யார் சொல்லி கொடுத்தாரு? அல்லாஹ் எனக்கு ஒருத்தருமே சொல்லலையே, எப்படி உண்ட மார்க்கம் எனக்கு தெரியும் சொல்லுவீங்களா மாட்டீங்களா? அதை தான் அவர்களும் சொல்ல போகிறாங்க. ஆக இந்த வேலையை நாம் செய்ததன் காரணமாக இந்த உலகத்திலே உள்ள கோடிக்கணக்கான மக்களுக்கு ஹிதாயத் கிடைக்கவில்லை, ஹிதாயத் கிடைக்கவில்லை, இஸ்லாமும் வளர்ச்சி பெறவில்லை. ஆக நம்முடைய கடமை, மூன்றாவது கடமையாக நாம் இதனை சொல்லுகிறோம். ஆக அன்புக்குரிய சகோதரர்களை, இதுவரை நாம் சொல்லிய செய்திகள் மூன்று செய்திகளை உங்களுக்கு முன்னாலே சொல்லியிருக்கிறேன். இஸ்லாம் ஒரு மதம் அல்ல, இஸ்லாம் ஒரு மார்க்கம். இஸ்லாத்தை சொந்த வாழ்க்கையிலும் தனிப்பட்ட வாழ்க்கையிலும் பொது வாழ்க்கையிலும் இஸ்லாத்தை முழுமையாக நீங்கள் பின்பற்ற வேண்டும். இஸ்லாத்தை மற்றவர்களுக்கு பிரச்சாரம் செய்ய வேண்டும். இதுக்கு குரான்ல அல்லாஹ் வச்சிருக்கிற வார்த்தை இகாமத்துத்தீன், ஏதோ புதிய கண்டுபிடிப்பெல்லாம் ஒன்றும் இல்லை. இதுக்கு அல்லாஹ் வான் அகைமுத்தீன் வலா ததஃபர்ரகு ஃபீ, நீங்கள் தீனை நிலைநாட்டுங்கள். இப்போ தீனை நிலைநாட்டுதுன்னா அது பெரிய வேலையில் இதான், நான் சொன்னது தான், அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. இதுதான் தீன நிலைநாட்டு. அது என்ன தீன நிலைநாட்டுதல்? இந்த புதுசாக வார்த்தையாக இருக்குது. புதுசாக இல்லைங்க, அல்லாஹ் சொல்கிற வார்த்தைங்க. வான் அகைமுத்தீன். இந்த வார்த்தைகளை நாம் பயன்படுத்தாதனால சொல்கிற போது ஏதோ ஜமாத் இஸ்லாமிக்காரங்க கண்டுபிடிச்ச வார்த்தை போல இருக்குது இது என்று என்ன உங்களுக்கு தோணலாம். ஏன்னா அடிக்கடி ஒரே எப்போ பார்த்தாலும் இகாமத்தீன் இகாமத்தீன் எங்கேயா கண்டுபிடிச்சி அந்த வார்த்தையை? குரானில் இருக்குப்பா, குரானில் இருக்கு. அகைமு சலா எல்லாத்துக்கும் தெரியும். அகைமு சலா, தொழுகை நிலைநாட்டுங்க. தொழுகை நிலைநாட்டுவதற்கு என்ன செய்கிறோம்? தொழுகை நிலைநாட்டுங்கள் நிலைநாட்டுங்கள் பயான் பண்ணிட்டாலேறோம், பள்ளிவாசலை கட்டுறோம், இமாமை நியமிக்கிறோம், முஅத்தினை நியமிக்கிறோம், தொழுகையினுடைய சட்டத்திட்டங்களை சொல்லிக் கொடுக்குறோம், தொழுதாத நன்மைகள் என்னன்னு சொல்லிக்கிறோம், தொழாவிட்டால் என்ன கேடுகள்னு சொல்கிறோம். இவ்வளோ வேலை செய்யணும் இல்லை, இவ்வளோ வேலை செய்வது தொழுகை நிலைநாட்டப்பட்டிருக்கு. அதே மாதிரி மற்றதுக்கு செய்யணும் இல்லை, ஜக்காத் நிலைநாட்டணும் இல்லை.
பைத்துல் மால் அமைக்கணும், வசூலிக்கணும், தகுதியானவர்களை தேர்ந்தெடுக்கணும், அவங்களை கொண்டு கணிசமாக பணத்தை கொடுத்தா தானே வறுமை நீங்கும். ஒவ்வொருத்தரும் பத்து ரூபாய் இருபது ரூபாய் கொடுத்தா வறுமை போகுமா? போகாது. இஸ்லாம் அழகிய கல்வி முறையை தருகிறது என்று சொன்னால் பயான் பண்ணால் போதுமா? நல்ல கல்விக்கூடத்தை உருவாக்கணும், அதுக்குள்ள சிலபஸை உருவாக்கணும், அதுக்கான ஆசிரியர்கள் இருக்கணும், நல்ல மாணவர் உருவாக்கினால் Islamic education system is established. வட்டி வட்டியை பற்றி இஸ்லாம் சொல்லுது. வட்டி ஹராம் என்று சொன்னால் வட்டி ஒளிந்து விடுமா? வட்டி வாங்கி தின்பவர்கள் நரகத்தினுடைய ஆழ பாதாளத்தில் இருப்பார்கள், ஆழத்தில் இருப்பார்கள் சொன்னால் வட்டி ஒளிந்து விடுமா? ஒழியாது. Unless you produce an alternate system of economy, you cannot eradicate riba. புதிய ஒரு பொருளாதாரத்தை, ஒரு மாற்று பொருளாதாரத்தை நீங்கள் உருவாக்கினால் தான் இது ஒழியும். ஆக அதுக்காக பாடுபடணும். இப்படி ஒவ்வொன்றையும் நீங்கள் செய்யவில்லை என்று சொன்னால் இஸ்லாம் எப்படி நிலைநாட்டப்படும்? களவெடுத்தா கைவெட்டுன்னு சொல்கிறோம். எப்போ கைவெட்ட முடியும்? நீ ஆட்சியில் உட்கார்ந்தா பண்ண முடியும். நீ ஆட்சியில் உட்கார்ந்தா தான் இது செய்ய முடியும். ஆகவே இதைத்தான் இகாமத்து தீன் என்று சொல்கிறோம். இந்த பணியை தனி மனிதர்களால் செய்ய முடியாது. அதை விரிவாக அவர் விளக்கிவிட்டார். இந்த இஸ்லாத்தினுடைய இந்த பணிகளை தனி மனிதனால் செய்ய முடியாது. சில நஃபிலான சுன்னத்தான வணக்கங்களை மட்டும்தான் தனியாக செய்ய முடியும். நாம் தொழுகையே தனியாக செய்கிறோமா? கூட்டாக தான் செய்ய சொல்லியிருக்கு. ஜக்காத்து கூட்டாக தான் செய்யணும், ஹஜ்ஜி கூட்டாக தான் செய்யணும். எந்த மாதமும் ஹஜ்ஜிக்கு போகலாம். நீ துல்கஜ் துல்மா துல்கா துல்காலால போ, அவர் துல்ஹஜ்ஜில் போட்டு, அவர் முஹர்ரம் மாதத்தில் போட்டோம் சொல்லலையே. உனக்கு எப்போ வசதி அப்போ போன்னு சொல்லலையே. எல்லாரும் அந்த குறிப்பிட்ட அந்த துல்ஹஜ்ஜில் அந்த குறிப்பிட்ட நாட்களில் தானே போக வேண்டும் என்று பணிக்கப்பட்டதோட நோக்கம் என்ன? அத்தனை முஸ்லிம்களும் அந்த நாளில் அங்கே கூட வேண்டும் என்பதுதானே அங்கே. ஆக இஸ்லாத்தினுடைய எல்லா கடமைகளும் கூட்டாக செய்வதுதான். அத்தியுல்லாஹ் அத்தியூ ரசூல உலில் அம்ரி மின்கும் அல்லாஹ் சொல்கிறான். அல்லாஹ்வுக்கு கட்டுப்படுங்கள், அல்லாஹ்வுடைய தூதருக்கு கட்டுப்படுங்கள். அதோடு நிறுத்திக்கல, அதுக்கப்புறம் வரதான் பார்க்கணும். ஓ உலில் அம்ரி மின்கும், யார் பொறுப்பில் அதிகாரத்தில் இருக்கிறார்களோ அவர்களுக்கு கட்டுப்படுங்க. அதையும் சொல்லணும். அல்லாஹ் கட்டுப்படுங்க, ரசூலுக்கு கட்டுப்படுங்க, முடிஞ்சு போச்சு. அப்போ என்றால் ஒரு தலைமை இருக்க வேண்டும், அதற்கு கட்டுப்படுதல் வேண்டும் என்பதுதான் அதனுடைய பொருள். அதைத்தான் உமர் ஹத்தாப் அவர்கள் மிக தெளிவாக சொன்னார்கள். ஜமாத் இல்லாமல் இஸ்லாம் இல்லை, ஜமாத் இல்லாமல் இஸ்லாம் இல்லை, தலைமை இல்லாமல் ஜமாத் இல்லை, தலைமை இல்லாமல் ஜமாத் இல்லை, கீழ்ப்படுதல் இல்லாமல் தலைமை இல்லை, கீழ்ப்படுதல் இல்லாமல் தலைமை இல்லை. இந்த மூணையும் சேர்த்தா என்ன வருது? ஜம் இஸ்லாம்னா ஒரு ஜமாத் இருக்கணும், ஒரு தலைமை இருக்கணும், அதற்கு கீழ்ப்படுதல் இருக்கணும். மூணு சேர்ந்தா தான் இஸ்லாம். உங்களில் மூன்று பேர் பயணமாக சென்றால் உங்களில் ஒருவரை அமீராக நீங்கள் நியமித்துக் கொள்ளாத வரையில் உங்களுடைய செயல்கள் இறைவனால் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டார். சில மணி நேரங்கள் சில நாட்கள் நீடிக்கின்ற ஒரு பயணத்திற்கே ஒரு தலைவன் வேண்டும் என்றால் இஸ்லாத்தை நிலைநாட்டுகின்ற பணிக்கு ஒரு தலைமை வேண்டாமா? யோசித்து பார்க்க வேண்டும். அன்புக்குரிய சகோதரர்களே, அந்த கூட்டமைப்பின் மூலமாக பல நன்மைகள் நமக்கு கிடைக்கின்றன. பல்வேறு திறமைகள் உள்ளவர்கள் ஒரு இடத்திலே கூடுகிறார்கள் இல்லையா? Different talents. ஒருவர் எழுத்தாளர், ஒருத்தர் பேச்சாளர், ஒருத்தர் நிர்வாகி, ஒருத்தர் கம்யூனிகேஷன் ஸ்கில்ல ஒரு ஆள் சிறந்த ஆள், இப்படி ஒவ்வொருத்தரும் எல்லாரும் ஒரு இடத்துல வரும்போது that is we are strengthened. அப்புறம் ஷூரா, ஆள் பல கருத்துக்களை சொல்லலாம். ஒரு ஆளாக இருந்தால் சிந்திக்க முடியாது, ஒரு ஆள் தான் சிந்திக்க முடியும். ஒரு அமைப்பு இருந்தால் ஷூரா வருகிறது, தட்டி கேட்கலாம், தட்டி கேட்க முடியும். நீ செய்வது தவறு என்று தட்டி கேட்க முடியும்.
சகோதரத்துவம், இஹ்வானியத் இல்லையா, ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவுறது வருதா இல்லையாங்க? அடுத்தபடியாக தொடர்ச்சி, கண்டினியூட்டி. தனி மனிதன் செய்தால் அவனுடைய வாழ்க்கையோடு முடிஞ்சு போச்சு, அவனுடைய வாழ்க்கையோட அந்த இயக்கம் முடிஞ்சு போச்சு. ஒரு அமைப்பாக செய்தால் அது உலகம் முடிகிற வரை தொடரும் இல்லையா? ரசூலுல்லாஹ் ஆரம்பிச்சு இன்னைக்கு வரையும் தொடருதுன்னா இதுதான் காரணம். ஆகவே இவையெல்லாம் இதற்கெல்லாம் ஒரு குழு தேவைப்படுகிறது. அதற்காகத்தான் ஜமாத் இஸ்லாமி ஆரம்பிக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்றில் ஆரம்பிக்கப்பட்டது. அப்போது நடந்த இருந்த சூழ்நிலையை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். உலகம் பூராவும் காலனி ஆதிக்கம் நடந்து கொண்டிருக்கிறது. அது பிரிட்டிஷோ, பிரெஞ்சோ, இத்தாலியோ, டச்சோ, அவங்க எல்லாரும் ஒரு வேலையை செஞ்சாங்க. மதங்களுக்கு இனி இடமில்லை, மதங்களுக்கு இனிமேல் இடமில்லை. மதங்கள் வேண்டுமானால் வழிபாட்டோடு நிறுத்திக் கொள்ளட்டும். நீங்கள் வேணால் பள்ளிவாசலுக்கு போங்க, சர்ச்சுக்கு போங்க, எங்கே வேணாலும் போயிடுங்க. மற்ற உலகியல் விவகாரங்கள், அரசியல், சமூக, பொருளாதார விஷயங்கள்லாம் நாங்கள் பார்த்துக்கிறோம். அதற்கான தீர்வு வெஸ்டர்ன் ஃபிலாசபி, வெஸ்டர்ன் கல்ச்சரில் தான் இருக்குது, உங்ககிட்ட ஒன்றும் இல்லை. இது முஸ்லீம்கள்ட்டையும் உண்டாக்கிட்டாங்க. முஸ்லீம்களை பார்த்து இதெல்லாம் உங்ககிட்ட கிடையாது, தொழுதுக்கோ, நோம்பு பிடிச்சிக்கோ, அரசியலாக அது எங்கிட்ட வா, பொருளாதாரமாக அது எங்கிட்ட வா, எல்லாம் நான் சொல்லி தரேன் உனக்கு. முஸ்லீம்களும் அதற்கு அடிமையாகி போனார்கள். இவர்களும் முடிவுக்கு வந்தார்கள், இஸ்லாத்தில் ஒன்றும் இல்லை பொழுதுங்க. எந்த அளவுக்கு போயிட்டான்னா தோல்வி மனப்பான்மை, அப்பாலஜெட்டிக் மென்டாலிட்டி. இஸ்லாத்தில் ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை என்று இஸ்லாத்தில் மிகப்பெரிய அறிவுஜீவிகளெல்லாம் அந்த முடிவுக்கு வந்துவிட்டு தன்னம்பிக்கையற்றவர்களாக ஆகிவிட்டார்கள். அப்போதான் மௌலானா மௌதூதி அந்த சீனுக்கு வர்றார். இஸ்லாத்தை முழுமையாக ஆராய்ந்து மக்களுக்கு முன்னாலே இஸ்லாத்தை எடுத்து வைத்தார். இஸ்லாம் ஒரு வாழ்க்கை நெறி, மனிதனுடைய எல்லா பிரச்சனைகளுக்கும் இங்கே தீர்வு இருக்கிறது, இதுதான் சரியான தீர்வு என்று முஸ்லிம்களுக்கு நம்பிக்கை ஊட்டினார். அத்தோடு மேற்கத்திய கலாச்சாரத்தினுடைய பலவீனங்களை எல்லாம் போட்டு உடைத்தார். எவ்வளவு பலவீனமான கொள்கைகளை இவர் வைத்திருக்க என்பது பாருங்கள். The weakness of the western system போட்டு உடைத்தார். ஆக வில வளர்த்து போனாங்க, என்னையா இந்த ஆள் இப்படி பேசுறாரு என்று அவரை குறிவைத்தார்கள், தாக்கினார்கள். ஆகவே இந்த நிலைக்கு அவர் இஸ்லாத்தை கொண்டு வந்தார். முஸ்லிம் சமுதாயம் அந்த சமயத்தில் எப்படி இருந்தது? இந்த ரீதியான சிந்திக்கல. அவரிடத்தில் இருந்ததெல்லாம் கௌமியத் என்ற சிந்தனை. கௌமியத்து வேறு, உம்மத்து வேறு, ரெண்டுக்கும் வித்தியாசம் புரிஞ்சுக்கணும். கௌமியத் என்பது இனவாத சிந்தனை. நாம் ஒரு சமுதாயத்தில் பிறந்தோம், ஒரு இனம், ஜாதி மாதிரி, ஜாதி சிந்தனை. இந்திய சூழல் சொல்வதா இருந்தால் ஜாதி சிந்தனை. அந்த சமுதாயத்தில் பிறந்தோம், அந்த சமுதாயத்தில் கல்யாணம் முடிப்போம், அந்த பள்ளிவாசலுக்கு போவோம், அங்கே போய் அடக்கமாக்கிறோம். இந்த சிந்தனைக்கு பேர் தான் கௌமியத். உம்மத் என்றால் நாம் ஒரு கொள்கைவாதி, இஸ்லாம் என்ற கொள்கைக்கு சொந்தக்காரர்கள் என்ற ஒரு உணர்வை மக்களிடத்திலே உண்டாக்கி, நீங்கள் எண்ணுவது போல இஸ்லாம் என்பது வெறும் ஃபிக்ஹ் மசாயிலுடைய தொகுப்பல்லப்பா, ஃபிக்ஹ் மசாயிலுடைய தொகுப்பல்ல, இது ஒரு வாழ்வியல் கோட்பாடு என்ற சிந்தனையை மக்களிடத்திலே அவர் முழுமையாக அவர் பதிய வைத்தார். இதுதான் ஜமாத் இஸ்லாமி செய்த பணிகள். அதைத்தான் இன்றைக்கும் நாங்களும் தொடர்ந்து பல்வேறு வழிகளிலே இந்த பணியை இந்திய திருநாட்டிலே நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். ஆகவே அந்த பணிக்காக உங்களை அழைக்கிறோம். ஆக நீங்கள் வழக்கமாக சிந்திக்கிற பாணியிலிருந்து கொஞ்சம் வெளியே வாருங்கள். இந்த மதம் மதம் என்ற சிந்தனையிலிருந்து மார்க்கம், வழிபாடு, வே ஆஃப் லைஃப், வழிபாட்டிலிருந்து வே ஆஃப் லைஃப்க்கு வாங்க. இஸ்லாம் முஸ்லிம்களுக்கு மட்டும் சொந்தம் என்ற கருத்தை விட்டுவிடுங்கள். இஸ்லாம் எல்லோருக்கும் சொந்தம். ஆக இஸ்லாத்தை அனைவருக்கும் சொல்வது என்ற நிலைக்கு நீங்கள் வர வேண்டும்.
ஆக we are the saviours of humanity. மனித சமுதாயத்தை பாதுகாப்பதற்காக இறைவன் உருவாக்கியிருக்கிற சமுதாயம் தான் நாம். புரிந்து கொள்ளுங்கள். சொன்னார் அல்லவா, குந்தும் ஹைர உம்மத்தின் உஹ்ரஜத்தில் இன்னாஸ், உங்களை நாம் சிறந்த சமுதாயமாக ஆக்கியிருக்கிறோம். உஹ்ரஜத்தில் இன்னாஸ், மனிதர்களுக்காக நாம் உங்களை மனிதர்களுக்காக தோற்றுவித்திருக்கிறோம். உஹ்ரஜத்தில் இன்னாஸ் வார்த்தையை கவனிங்கள். ஆக மனித சமுதாயத்தை ரட்சிக்கிற ஒரு சமுதாயம் முஸ்லீம் சமுதாயம். வெறும் முஸ்லீம் மசாயில்களை பேசிக் கொண்டிருக்கிற சமுதாயம் அல்ல இந்த சமுதாயம். ஆகவே நாம் இந்த உலகத்திற்கு கலங்கரை விளக்கும், we are the light house. இந்த உலகத்திற்கு வழிகாட்ட வேண்டிய பொறுப்பை நாம் வைத்துக்கொண்டு நமக்கும் வழிகாட்டிக் கொள்ளாமல் பிறருக்கும் வழிகாட்டாமல் இருந்து கொண்டிருக்கிறோம். புதையலில் மேல் நின்று கொண்டு பிச்சை எடுத்தான். ஒரு உதாரணம் சொல்வார்கள். புதையலில் மேல் நின்று கொண்டு பிச்சை எடுத்தான். கீழே புதையல் இருக்கு, அதுக்கு மேலே நிற்கிறான், நின்றுக்கிட்டு பிச்சை எடுக்கிறான். எப்படி இருக்கு? அது மாதிரி தான் இஸ்லாம் என்ற புதையல் மேல் நின்று கொண்டு நாம் பிச்சை எடுத்துக் கொண்டிருக்கிறோம். ஆக அந்த நிலை மாற வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த பணியை உங்களிடத்தில் நாம் ஒப்படைக்கிறோம். அவர் சொல்லியதைப் போல மூணு ஆப்ஷன் தான் இருக்குது உங்களுக்கு. ஒன்று, இந்த ஜமாத் இஸ்லாமி பிடிச்சிருந்தா உள்ளே வந்து சேருங்க. பிடிக்கலையா இதை மாதிரி வேற ஒரு அமைப்பு இருக்கா, இந்த பணியை செய்யக்கூடிய வேறு அமைப்பு இருக்கா, அங்கே போய் சேர்ந்துக்க, நான் அங்கே வந்து சேர்ந்துக்கிறேன். அப்படி அமைப்பு இருந்தால் நான் அங்கே நாங்களும் அங்கே வந்து சேர்ந்துக்கிறோம். இந்த ரெண்டும் இல்லை என்றால் நீ ஒரு அமைப்பை தொடங்கு இந்த பணியை செய்வதற்காக. இந்த பணியை செய்தாக வேண்டும். ஜமாத் இஸ்லாமி பிடிக்கவில்லை என்பதற்காக இந்த பணியை செய்யாமல் இருக்க முடியாது. ஜமாத் இஸ்லாமி எனக்கு பிடிக்கலைங்கிறதுக்காக நாம் சொன்ன இந்த பணிகளை, இஸ்லாத்தை முழுமையாக பின்பற்றுவது, இஸ்லாத்தை பிரச்சாரம் சொன்ன பணியை நீங்கள் ஒதுங்கிவிட முடியாது. அது உங்களிருந்து அது கலந்து விடாது. உங்களுக்கு ஜமாத் இஸ்லாமி பிடிக்கலன்னா வேற அமைப்பில் சேர்ந்து செய்யுங்க. பணியை செய்யாமல் மறுமையில் எல்லாம் கேட்க போகிறான். ஜமாத் இஸ்லாமி சேர்ந்தீங்களான்னு கேட்க போறதில்லை. இந்த வேலையை செஞ்சா யாருன்னு கேட்க போகிறான். அதுக்கு பதில் சொல்வதற்கு உங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு உங்களை கேட்டுக்கொண்டு வாய்ப்பளித்த தோழர்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. வாஹர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத். இது கேள்விக்கான நேரம், கேட்கலாம். கேள்வி கேட்டால் தான் நிகழ்ச்சி முடியும், இல்லாட்ட முடியாது. ஆ
நீங்க நைன்டீன் ஃபார்ட்டி ஒன்ல வந்து இந்த ஜமாத் ஆரம்பிக்கப்பட்டதுன்னு சொன்னீங்க இல்லைங்களா?
சொல்லுங்கள்.
அது நீங்க ஏன் இது வரைக்கும் கூட டெமோக்ரஸிக்குள்ள வராம இருக்கீங்க? டெமோக்ரஸி மேல உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா?
டெமோக்ரஸியை பற்றி நம்முடைய கருத்து வராமல் இந்தியாவிலே Jamaat Islami is most democratic institute. தனிப்பட்ட முறையில் அந்த இயக்கத்துக்குள்ளும் ஜமா ஜனநாயகத்தை பின்பற்றுகின்ற ஒரு மார்க்கம். ஜனநாயகத்தினுடைய பல்வேறு கூறுகளை இஸ்லாம் ஏற்று ஜமாத் இஸ்லாமியோட இஸ்லாம் என்ன சொல்லுதுன்னு பார்ப்போம். ஜமாத் ஜனநாயகத்தில் என்ன இருக்குது? மக்கள் ஒரு ஆட்சியாளனை தேர்ந்தெடுக்க வேண்டும், மக்கள் தேர்ந்தெடுக்க வேண்டும். சர்வாதிகாரம் கூடாது, மன்னராட்சி கூடாது, இல்லையா, இராணுவ ஆட்சி கூடாது, இதெல்லாம் எதுவுமே கூடாது. இஸ்லாம் அதை ஏற்றுக்கிறது. ஜனநாயகம் சொல்றது இஸ்லாம் ஏற்றுக்கிறது. ஜனநாயகத்திலே right to give opinion and counselling, கருத்து சொல்வதற்கு உரிமை உண்டு. ஷூரா சொல்கிறோம், அதுக்கு அரபி பேரில் இஸ்லாமிய பேரில் ஷூரா, மஷூரா, அது ஜனநாயகத்துக்கு இஸ்லாத்துக்கு ஒத்துப்போகும். ஜனநாயகத்தோட அடுத்த அம்சம் தட்டி கேட்டல், இல்லையா, ஆட்சியாளர்களை தட்டி கேட்பது. இஸ்லாம் அதுக்கு அனுமதி கொடுக்குது. இதெல்லாம் இஸ்லாத்தோட ஒத்து போகிற விஷயம். எங்கே இஸ்லாத்திற்கும் ஜனநாயகத்திற்கும் உள்ள வேறுபாடு என்னவென்றால், ஜனநாயகத்தில் பாராளுமன்றத்திலோ சட்டமன்றத்திலோ பெரும்பான்மையான உறுப்பினர்கள் ஒரு விஷயத்தில் ஒன்றுபட்டால் அதை சட்டமாக ஏற்றிவிடலாம். உதாரணத்துக்கு நூறு பேர் சட்டமன்றத்தில் இருக்கிறாங்கன்னு வச்சுக்கிடுங்க. ஐம்பத்தி ஒரு பேர் மது குடிப்பது சரிதான் என்று கையை வச்சு விட்டால் மது குடிப்பது சட்டமாக ஆகிவிடும், செல்லுபடியானதாக ஆகிவிடும்.
அது நியாயமானது இல்லையா?
வாருங்கள், முடியல. நான் விபச்சாரம் கூடும் என்றால் கூடும். இஸ்லாத்தில் அந்த விஷய சட்டம் ஏற்றுகின்ற அதிகாரம் இறைவனுக்கு மட்டும்தான் உண்டு.
ஆகவே இந்த விஷயத்தில் ஜனநாயகமும் இஸ்லாமும் பெருத்த வேறுபாடுக்கு உள்ளாகிறது. இந்த விஷயத்தை தவிர மற்ற விஷயங்களில் ஜனநாயகமும் இஸ்லாமும் ஒத்துப்போகிறது. ஜமாத் இந்த கொள்கையை தான் சொல்கிறது. மற்ற விஷயங்கள் உங்களோடு ஒத்துப்போகிறோம். இந்த ஹலால் ஹராம் முடிவு செய்கின்ற விஷயத்தில் ஜனநாயகம் சொல்கின்ற கருத்தை எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது. வேற கேள்விகள்?
Law of land and law of divine, அந்த டிவைன் அந்த ரெண்டுத்துக்கும் இருக்கிற இப்ப இடைவெளியை குறைச்சி லா ஆஃப் டிவைன் இருக்கிறது லா ஆஃப் லேண்ட்ல கொண்டு வரலாம் இல்லையா?
லா ஆஃப் டிவைனை இங்கே உள்ள லேண்ட் ஒத்துக்கிட்டா தானே?
இல்ல, நாம அதை நடைமுறைப்படுத்தலாம் இல்லையா?
இல்லை, நீங்கள் சொல்கிறபடி லா ஆஃப் டிவைனை இங்கே உள்ள சட்டமன்றம் பாராளுமன்றம் ஏற்றுக்கிறோமா?
அந்த இடத்துல நாம போகணும்.
ஆ, நம்ம போனால் பிரச்சாரம் பண்ணணும். சரி, அன் எப்போ மா ஜனநாயகத்தில் என்ன நடக்கும்? மெஜாரிட்டி ஒப்பீனியன் தான் வரப்போகுது. மெஜாரிட்டி ஒப்பீனியன் எதுவோ அதுதான் ஜனநாயகம். அப்போ இந்த நாட்டிலே உள்ள எண்பது சதவீத மக்களை நாம் தயார் செய்ய வேண்டும், தயார் செய்ய வேண்டும். அதுதான் தாவான்றோம், அதுதான் தாவான்றோம். இந்த நாட்டு மக்களில் பாருங்கள், மது குடிக்கிறது இந்த நாட்டிலே சட்டமாக்கப்பட்டிருக்கிறது, இது தவறு என்று மக்கள் குரல் எழுப்பினால் ஒழிஞ்சுவிடும். ஆக அந்த நிலைக்கு மக்களை தயார் செய்ய நம்முடைய பொறுப்பு. ஜமாத்தே இஸ்லாமி இஸ்லாத்தில் புதிய பிரிவா? Is it a new sect? Is it a sectarian? ஒரு கேள்வி கேட்குறேன். இல்லை, முதல்ல ஒரே வார்த்தையில் சொல்கிறேன், it is not a new sect, it is a movement. Sect is different from movement. செக்ட்னா அதுக்குன்னு தனி கொள்கைகள், வழிபாட்டு முறைகள், சடங்குகள். பள்ளிவாசல் கூட தனியாக இருக்கும், பள்ளிவாசல் கூட தனியாக இருக்கும். இவன் பள்ளி அவன் போக மாட்டான், அவன் பள்ளி இவன் போக மாட்டான், அந்த இமாமுக்கு பின்னால் இவன் தொழ மாட்டான், இந்த இமாமுக்கு பின்னால் அவன் தொழ மாட்டான். This is called sect. Jamaat இஸ்லாமில் அப்படி ஒரு கருத்து இல்லை, செக்டேரியன்கிற கருத்து கிடையாது. இங்கே எல்லா மதத்தை சேர்ந்தவங்களும் இருக்காங்க, மதுஹபை வேணாம்னு சொல்கிறவங்களும் இருக்காங்க. ரெண்டு கருத்துக்கு நாங்கள் இடம் கொடுக்குறோம். இருக்குது. ஒரு செக்ட் எப்போ உருவாகுது இந்த பார்க்கணும். எப்போ செக்ட் உருவாகுதுன்னா, ஒரு குறிப்பிட்ட தலைவரை வைத்து கொண்டாடுவார்கள், பெரிய ஆளா. அவரை ஏற்றுக்கிட்டவங்களாம் எங்கள் செக்ட்டுமா, அவரை ஏற்றுக்கிறவங்களாம் காப்பிருமா, செக்ட் உருவாகுது. இல்லாவிட்டால் ஒரு ஒரு அறிஞர் சொன்ன ஒரு தீர்ப்பு, இஜ்திஹாத் செய்து மார்க்க தீர்ப்புன்னு சொல்வார். அந்த தீர்ப்பை அவன்லாம் ஏற்றுக்கிறானோ அவன்லாம் சரி நேர்வழியில் இருக்கான், அந்த தீர்ப்பை அவன்லாம் ஏற்றுக்கிறலையோ அவன்லாம் நேர்வழியில் இல்லை சொல்லுவான். இதுவும் ஜமாத்தில் கிடையாது இல்லையா? அல்லது மார்க்கத்தில் ஏதாவது ஒரு சின்ன விஷயத்தை எடுத்துக்கொண்டு அதை பெருசுபடுத்துவாங்க, ரொம்ப undue importance to that particular. அதெல்லாம் யார் ஏற்றுக்கிறோ அவன் தான் முஸ்லீம், மற்றவன்லாம் முஸ்லீம் இல்லைம்மா. இந்த பிரச்சனையே கிடையாது எங்களுக்கு. நாங்கள் அடிப்படைகளில் கவனம் செலுத்துகிறோம். தௌஹீத், ஆஹிரத், ரிசாலத், ஏகத்துவ கொள்கை, மறுமை கொள்கை, பெருமானாரை ஏற்றுக்கொள்வது, ஹலால் ஹராம், இதில் கவனம் செலுத்துகிறோம். மற்ற விஷயங்களிலெல்லாம், மசாயில் விஷயங்களிலெல்லாம் கருத்து வேறுபாடுக்கு இடம் உண்டு, கருத்து வேறுபாடுக்கு இடம் உண்டு என்பதுதான் எங்களுடைய கருத்து. ஆகவே இங்கே செக்ட் தோன்றுவதற்கு வாய்ப்பில்லை. Jamaat Islami is not sectarian. Jamaat இஸ்லாமிக்கான எந்த பள்ளிவாசலும் போவான், எந்த பள்ளிவாசலும் போவான், எங்கேயும் போய் தொழுவான். அது ஜமாத் இஸ்லாம் பள்ளியா, இது முஜாஹித் பள்ளியா, இது தௌஹீத் பள்ளியா, இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்க மாட்டான், எங்கேயும் தொழுவான்.
அந்த அஹ், அந்த டெமோக்ரஸி வரும்போது அந்த பைலாஸ்குள்ள வர்றது தான் உங்களுக்கு வந்து அது அஹ், பிடிக்காம இருக்கு. அப்படிதான் அப்படிதான் எடுத்துக்கணும்.
எப்படி
அதாவது அவங்களுடைய அந்த பைலாஸ் வந்து உங்களுடைய கொள்கை கோட்பாடுக்கு ஒத்து வராது, அப்படிதான்.
சரி புரியல நான் நீங்கள் சொல்கிற என்ன புரிய சொல்ல
அதாவது அந்த டெமோக்ரஸியுடைய பைலாஸ் வந்து நம்மளுடைய அந்த ஜமாத் வந்து அது சூட்டபிள் ஆகும்.
ஆ சாவாத் சாவாத். அடுத்த கேள்வி, அமைப்பு என்று ஒன்று தேவையா? Is there any need for organisation? ஏன் அமைப்பில் செயல்படணும்? அமைப்பு இல்லாமலேயே செயல்படலாமே பல முஸ்லீம்கள் நினைக்கிறது. எதுக்கு அமைப்பு? நான் தொழுகிறேன், நான் நோன்பு பிடிக்கிறேன், நான் ஜக்காத்து கொடுக்குறேன், நான் போயிட்டே இருக்கேன். Why do you insist on joining a particular movement என்று ஒரு சிந்தனை மக்கள்கிட்ட இருக்குது. இந்த கருத்து உருவானதுக்கு என்ன காரணம்னா, தமிழ்நாட்டில் பல அமைப்புகள் செய்த தவறான நடவடிக்கைகள், அவர்கள் செய்த தவறுகள், அவர்கள் போட்டுக்கொண்ட சண்டைகள், அசிங்கங்கள், இவையெல்லாம் சேர்ந்து மக்கள்கிட்ட அமைப்புகள் மீது ஒரு வெறுப்பை உண்டாக்கி விட்டன. அமைப்பு அமைப்புன்னு வச்சாலே இதெல்லாம் நடக்கும், ஆகவே எனக்கு அமைப்பே தேவையில்லை அப்படின்றான். இப்போ கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, அந்த சிஸ்டத்தில் கோளாறா, அந்த ஆட்களில் கோளாறா? இப்போ ஆஸ்பத்திரி பூரா கொள்ளையடிக்கிறாங்கிறதுக்காக ஆஸ்பத்திரியை மூட முடியுமோ? டாக்டர் தான் நிறுத்தமே தவிர ஆஸ்பத்திரியை மூட முடியாது. That system is not wrong, the persons are working there are wrong, இல்லையா? அமைப்புங்கிற முறையில் தப்பு. அமைப்பு இல்லாமல் உலகத்தில் எதுவுமே செயல்பட முடியாது. இப்போ பள்ளிவாசல் நடத்தணும், அமைப்பு இல்லாமல் நடத்த முடியுமா? அதுக்கு ஒரு கமிட்டி வேணும், அதுக்கு ஒரு தலைவர் வேணும், ஒரு இந்த கூட்டம் நடத்துறதுக்கு ஒரு பத்து பேர் வேணும். அமைப்பு இல்லாமல் உலகத்தில் எதுவுமே இயங்காது, இயங்க முடியாது. அது இயற்கைக்கு எதிரானது, அகேன்ஸ்ட் நேச்சர். ஆகவே இந்த இயக்கங்கள் செய்த தவறுகளை வைத்துக்கொண்டு அமைப்பே கூடாது என்ற முடிவுக்கு வருவது சரியல்ல. அமைப்பு இல்லாமல் இயங்க முடியாது. அடுத்த கேள்வி, மோதூதியினுடைய ஜமாத்தே இஸ்லாமிக்காரர்கள் மோதூதியினுடைய ஃபிக்ஹை தான் நீங்கள் பின்பற்றுகிறீர்களா? அவர் எழுதி வச்ச ஃபிக் சட்டங்கள், மார்க்க சட்டங்களை தான் நீங்கள் பின்பற்றுறீங்களா? Are you the முகல்லித் ஆஃப் மோதூதி, அவரை தக்லீத் பண்ணுறீங்களா அப்படின்னு ஒரு கேள்வி. இந்த கேள்விக்கு மௌலானா மௌதூதி இயக்கம் ஆரம்பித்த காலத்திலே அதுக்கான பதிலை சொல்லிவிட்டார். அவர் சொன்னார், நான் ஒரு இஸ்லாமிய அறிஞன், நான் ஒரு நான் ஒரு இஸ்லாமிய அறிஞன். ஆகவே எல்லா அறிஞர்களும் ஒரு பிரச்சனை குறித்து தீர்ப்பு சொல்வது போல் நானும் சொல்கிறேன். மற்ற அறிஞர்கள் சொல்கிறாங்கல்ல, ஒரு பிரச்சனை குறித்து தீர்ப்பு சொல்வது போல் நானும் சில தீர்ப்புகளை சொல்கிறேன். ஆனால் அந்த தீர்ப்புகள் ஜமாத்தே இஸ்லாமியை கட்டுப்படுத்தாது. ஜமாத்தே இஸ்லாமிய ஊழியர்கள் என்னுடைய இந்த ஃபிக்ஹ் சட்டத்தை தான் பின்பற்ற வேண்டும் என்று நான் சொல்ல மாட்டேன். உங்களுக்கு எது சரியாக தெரிகிறதோ, எது குர்ஆன் ஹதீஸுக்கு நெருக்கமாக தெரிகிறதோ அதை நீங்கள் பின்பற்றிக் கொள்ளுங்கள். யாராவது நான் எழுதிய ஃபிக்ஹ் சட்டத்தை பற்றி உங்களிடத்திலே வாதத்திற்கு வந்தால் அவர்களை என்னிடத்தில் அனுப்பிவிடுங்கள். நீங்கள் எதுவும் வாதம் புரிய வேண்டாம். நான் எழுதிய ஃபிக்ஹ் சட்டத்திற்கும் ஜமாத்தே இஸ்லாமிக்கும் எந்த சம்பந்தம் கிடையாது. அது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. ஆனால் அதை செய்ய வேண்டாம் என்று என்னை தடுக்காதீர்கள். அதை செய்ய வேண்டாம் என்று என்னை தடுக்காதீர்கள். மற்ற இஸ்லாமிய அறிஞர்களுக்கு என்ன உரிமை இருக்கிறதோ, ஒரு பிரச்சனை குறித்து தீர்வு சொல்வதற்கு மற்ற இஸ்லாமிய அறிஞர்களுக்கு என்ன உரிமை இருக்கிறதோ அதே உரிமை எனக்கு இருக்கிறது. அந்த அடிப்படையில் நான் தீர்ப்பு சொல்கிறேன். அது என்னுடைய கருத்தை தவிர அது ஜமாத்தினுடைய கருத்து அல்ல. அடுத்த கேள்வி, சிறுபான்மையினராக இருக்கும் இந்தியாவில் இஸ்லாத்தை நிலைநாட்ட முடியுமா? மக்களுக்கு வர்ற ஒரு சந்தேகம். பெருசாக பேசுறீங்க சார், இஸ்லாத்தை நிலைநாட்டணும், அப்படி செய்யணும், இப்படி செய்யணும், இதெல்லாம் முடியுமா? இங்கே எண்பத்தஞ்சு பர்சன்ட் அவங்க தான் உட்காந்துருக்காங்க, நாம பதினஞ்சு பர்சன்ட் உட்காந்துட்டு இருக்கோம், எப்படி செய்ய முடியும் என்ற ஒரு கேள்வி. இப்போ இதுக்கு நீங்கள் கொஞ்சம் வரலாறு போங்க, நான் பின்னால் சொல்கிறேன். ரசூலுல்லாஹ் ஆறு இஸ்லாத்தை ஆரம்பிக்கும் போது எத்தனை பேர் இருந்தாங்க? ஒரு ஆள் தான். அப்புறம் ஒரு நாலு பேர் சேர்ந்தாங்க, அவங்க குடும்பத்தை சேர்ந்தவங்க. அப்படியே பெருகிச்சு, மக்கால பெருகிச்சு, மதீனால போச்சு, உலகம் பூரா பரவிச்சு. சஹாபாக்கள் இஸ்லாத்தை எடுத்துக்கொண்டு ஒவ்வொரு நாடாக சென்றார்கள்.
சிரியாவுக்கு சென்றார்கள், பாரசீகத்திற்கு சென்றார்கள், அசர்பைஜானுக்கு சென்றார்கள், எங்கெல்லாமோ போனாங்க. அங்கெல்லாம் முஸ்லீம்களாக இருந்தாங்க? அங்கே இல்லை, டோட்டலி நான் முஸ்லீம் கண்ட்ரி. இன்றைக்கு அவையெல்லாம் எப்படி இஸ்லாமிய நாடாக மாறியது சொல்லுங்கள். அதே போல இந்த நாட்டில் நாம் இஸ்லாத்தை எடுத்து சொல்லுகிறோம், நாம் யாரையும் கட்டாயப்படுத்தவில்லை. இந்த நாட்டினுடைய சட்டங்கள், இந்திய அரசியலமைப்பு சட்டம் பிரச்சாரம் செய்வதற்கு அனுமதி கொடுக்கிறது. To profess, to practice and propagate religion, இந்திய அரசியல் சாசனம் நமக்கு உரிமை கொடுக்கிறது. ஆக இந்திய அரசியல் சாசனத்துக்கு உட்பட்டு நாம் இயங்குகிறோம். இஸ்லாத்தை அவர்களுக்கு சொல்லுகிறோம், ஏற்றுக்கொண்டால் அவர்களுக்கு நல்லது, மறுமையில் அவர்கள் வெற்றி அடைவார்கள். இல்லை என்றால் நமது கடமையை நாம் செய்துவிட்டோம். ஆக குர்ஆன் சொல்வது மஸ்ததாத்தம், உன்னால் முடிந்ததை செய். குர்ஆனிலே அடிக்கடி ஒரு வசனத்தை நம்முடைய பேச்சாளர்கள் மேடையில் சொல்வார்கள். இன் யுரீது இல்லல் இஸ்லாஹ மஸ்ததாத்து ஒமா தௌஃபீக் இல்லா பில்லா அலைஹி தவக்கல்து வ இலைஹி உனீப். ஷுவைப் அலைஹிஸ்ஸலாம் சொல்லிய விஷயம் இது. இறைவா, என்னால் முடிந்த அளவுக்கு நான் சீர்திருத்தம் செய்ய விரும்புகிறேன். இன் யுரீது இல்லல் இஸ்லாஹ மஸ்ததாத்து, என்னால் முடிந்த அளவு. ஒமா தௌஃபீக் இல்லா பில்லா, தௌஃபீக் எங்கிருந்து வரணும்? உங்ககிட்ட இருந்து வரணும். தௌஃபீக் இல்லா பில்லா அலைஹி தவக்கல்து, நான் உன் மீது தவக்கல் வைத்திருக்கிறேன். வ இலைஹி உனீப், உன்னிடமே நான் மீளவிருக்கிறேன். ஆக அல்லாஹ்வின் மீது தவக்கல் வைத்து நம்மால் எவ்வளோ முடியுமோ, நம்முடைய சக்தி எவ்வளோ முடியுமோ, இந்த நாட்டு சூழ்நிலைகள் எவ்வளோ அனுமதிக்கிறதோ அதற்கு உட்பட்டு நாம் செய்வோம். மறுமையில் அல்லாஹ் உங்கள்கிட்ட ஒன்றும் கேட்க மாட்டான். எத்தனை பேர் இஸ்லாத்தை கொண்டு வந்தீங்கன்னு கேட்க மாட்டான். எத்தனை பேருக்கு இஸ்லாத்தை சொன்னேன்னு கேட்பான், அது கேட்பான். எத்தனை பேர் இஸ்லாத்தை, ஏன்னா ஹிதாயத் கொடுக்குறது அவன்கிட்ட பொறுப்பு அல்லவா? அல்லாஹ் யஹ்தி மையஷா, நான் நாடியவர்களுக்கு நான் ஹிதாயத் கொடுப்பேன்னு அவன் சொல்கிறான். எத்தனை பேர் இஸ்லாத்தை கொண்டு வந்தான்னு கேட்க மாட்டான். எத்தனை பேருக்கு இஸ்லாத்தை சொன்னான்னு கேட்பான். திருவல்லிக்கேணி பாயை பூரா பார்த்து கேட்பான். நிச்சயமாக செஞ்சீங்களாடா, காயிதே மில்லத் ஸ்டாலின் பெருசாக பேர் வச்சிருக்கீங்களா, செஞ்சீங்களா கேட்பான். ஆகவே நம்மால் முடிந்ததை செய்கிறோம். அல்ல பல நபிமார்கள் வெற்றி பெறவில்லையே. பல நபிமார்களுடைய வாழ்க்கையை நாம் பார்க்கணும் அல்லவா? எத்தனை நபிமார்கள் ஒருவர் கூட சேரலையாம். பல நபிமார்களுடைய வரலாற்றிலே ஒருவர் கூட அவருடைய அணியிலே சேரவில்லை என்று நாம் படிக்கிறோம் இல்லையா? நூஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாறு பார்க்கிறோம். தொள்ளாயிரத்தி ஐம்பது வருடங்கள் பிரச்சாரம் பண்ணி எத்தனை பேரை சேர்த்தார் என்பது நமக்கு தெரியும். ஆகவே எத்தனை பேர் சேர்ந்தார்கள், எத்தனை பேர் ஏற்றுக்கொண்டார்கள் என்பதெல்லாம் நம்முடைய பிரச்சனை. நம்முடைய பணியை நாம் செய்தோமா, எத்தனை பேருக்கு சொன்னோம் என்பதுதான் கேள்வி. அடுத்த கேள்வி, ஜமாத்தே இஸ்லாமி முஸ்லீம்களுடைய பிரச்சனையை பற்றி அதிகமாக நீங்கள் பேசுகிறதே இல்லை, நீங்கள் ஒரே இஸ்லாம் இஸ்லாம் தான் பேசுகிறீங்க. நூற்று கேள்வி கேட்டு பல பேர் நினைக்கிறாங்க ஜமாத் இஸ்லாமி சமுதாய பிரச்சனைகளை பற்றி கண்டுகொள்வதில்லை என்று எண்ணுகிறார்கள். இது எதனால் வந்தது தெரியுமா? நாங்கள் செய்கிற சேவைகள் நாங்கள் தம்பட்டம் அடிக்கிறதில்லை, அதுதான் பிரச்சனை. விளம்பரம் பண்ணுறதில்லை. இதை செஞ்சோம், அதை செஞ்சோம், நாங்கள் அதை பண்ணோம், இதை பண்ணோம், இந்த வேலையெல்லாம் நாங்கள் செய்வதே கிடையாது. அவசியம் ஏற்பட்டால் மட்டும்தான் அதை செய்வோம். இன்றைக்கு இந்தியாவில் எடுத்துக்கொண்டால் பாபரி மசூதி பிரச்சனை பெரிய பிரச்சனை. பாபரி மசூதி ஆக்ஷன் கமிட்டி, அதுக்கு முழு ஒத்துழைப்பு கொடுத்து ஜமாத் இஸ்லாம். அதே போல் முஸ்லீம் மஜ்லிஸ் முஷாவரத், அதை உருவாக்கியதே Jamaat Islami, one of the founders Jamaat Islami. இப்படி எந்த பணி எடுத்துக்கொண்டாலும் சிஏஏ போராட்டத்தில் இஸ்லாம் ஜமாத் இஸ்லாமி கலந்து கொள்ளவில்லையா? சிஏஏ போராட்டத்தில் கலந்து கொண்டது.
முஸ்லிம்கள் கலவரங்களிலே பாதிக்கப்படுகிற போது வெறுமனே உதவிகள் மட்டும் செய்வதல்ல, அவர்கள் மீது யார் கலவரம் செய்தார்களோ அவர்கள் மீது வழக்கு தொடுத்து அந்த குற்றவாளிகளை ஜெயில் அடைப்பது வரை அந்த வேலையை ஓய்வதில்லை. சட்ட ரீதியான நடவடிக்கைகள், சும்மா இடிஞ்ச வீட்டை கட்டி கொடுக்கிறது மட்டும் இல்லை அந்த வேலை. அதற்கென்ற ஒரு அமைப்பு ஏபிசிஆர் என்ற ஒரு அமைப்பு, Association for the Protection of Civil Rights என்ற ஒரு அமைப்பு வச்சிருக்கோம், வக்கீல்களை கொண்ட அமைப்பு. ஆக அவர்களுக்காக வாதாடி ஜெயிக்கிறது கோர்ட்டில். குஜராத்தில் நடந்த கலவரத்தில் ஒரு வழக்கிலே ஜெயித்தோம். எந்த அளவுக்கு என்றால் குஜராத் ஹைகோர்ட் தீர்ப்பு கொடுத்தது. கலவரத்தின் போது இடிக்கப்பட்ட பள்ளிவாயல்களையும் தர்காக்களையும் அரசாங்கம் மீண்டும் கட்டி கொடுக்க வேண்டும் என்று குஜராத் ஹைகோர்ட் தீர்ப்பு கொடுத்தது. நம்ம போட்ட வழக்கில் வந்த தீர்ப்பு தான். ஆனால் அது உச்சமன்றத்திற்கு சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகும்போது தள்ளி விட்டான். இது செக்யூலர் கண்ட்ரியில் இதெல்லாம் செய்ய முடியாது தள்ளி விட்டான். இப்படி ஒவ்வொரு கட்டத்தில் நிற்கிறோம். ரிலீஃப் மட்டுமல்ல, ரீஹபிலிட்டேஷன் நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். ரிலீஃப் என்பது ஒரு ஒரு கட்டம் தான். வெள்ளம் அடிக்குதுன்னா அந்த சமயத்தில் சாப்பாடு கொடுக்குறது கொடுக்குது. ரீஹபிலிட்டேஷன் என்றால் அவர்களுக்கு மறுவாழ்வு கொடுப்பது, அவர்களுக்கு வீடு கட்டி கொடுப்பது, அவர்களுக்கு புதிய புதிய வாழ்க்கை தொடங்குவதற்கு வசதி கொடுப்பது. இதுவரை ஜமாத்து செல்லும், இதுவரை செல்லும். சுனாமியிலே பாதிக்கப்பட்டவர்களுக்கு நூறு வீடுகள் கட்டி கொடுத்துருக்கிறோம் நாகூரில், கோட்டை குப்பத்தில், இல்லையா? ஆக முஸ்லீம்கள் பிரச்சனை இருந்து நாங்கள் ஒருபோதும் ஒதுங்கி இருப்பதில்லை. முஸ்லீம்களுக்கு சேவை செய்ய வேண்டாம், அது என்ன இஸ்லாமிய அமைப்பு? அப்படி ஒரு அமைப்பு இருக்க முடியுமா உலகத்தில்? தம்பட்டம் அடிப்பதில்லை, பெருமை பேசுவதில்லை, விளம்பரம் செய்வதில்லை. அதான் நாங்கள் செஞ்ச தப்பு. அதான் அந்த மாதிரி கேள்வியெல்லாம் வருது. ஆ இப்படி தான் இருப்போம் கடைசி வரைக்கும் இப்படி தான். நீங்கள் என்ன சொன்னாலும் சரி. அடுத்தபடியாக கடைசி கேள்வி வச்சுக்கலாமா? டைம் ஆயிடுச்சு இல்லை? ஆ, கடைசி கேள்வி. இஸ்லாத்தை உங்களுடைய பணிகளை நீங்கள் செயல்படுத்துகின்ற முறை என்னன்னு ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. ஒரே முறை தான். குர்ஆன் ஹதீஸ் என்ன சொல்லுதோ அந்த முறை தான், வேறு ஒன்றும் கிடையாது. குர்ஆன் ஹதீஸில் என்ன சொல்லியிருக்கோ, மார்க்கத்தை எப்படி பிரச்சாரம் செய்ய வேண்டும் என்று சொல்லியிருக்கோ, ஒரு இயக்கம் எப்படி செயல்பட வேண்டும் என்று சொல்லியிருக்கோ, அதை தவிர வேறு வழி இல்லை. ஆள் சேர்க்க வேண்டும் என்பதற்காக உணர்ச்சிகளை நாங்கள் தூண்டிவிட மாட்டோம். இன்றைக்கு பல இயக்கங்கள் இளைஞர்களை தங்கள் பக்கம் இழுக்க வேண்டும் என்பதற்காக வெறித்தனமாக பேசுவது, ஆவேசமாக பேசுவது, கூட்டம் சேரும், கூட்டம் சேரும். இப்போ இங்கேயே அந்த ஆவேசம் பற்றி இந்த ஹால் இப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க? இருக்காது, இப்படி இருக்குது. இந்த ஹால்லாம் போதாது, இந்த ஹால்லாம் போதாது. ஆகவே அது போன்ற காரியங்களை செய்ய மாட்டோம். இன மோதல், இன வெறுப்பு, இது போன்ற சித்தாந்தங்களை பின்பற்றினால் ஆட்கள் சேரும். கிளாஸ் ஸ்ட்ரகிள் பக்கமாக நாம் இறங்குறதில்லை. வர்க்க போராட்டம் இதையெல்லாம் நம்ம செய்யறதில்லை. பல்வேறு சமுதாயங்களை மோத விடுறதில்லை, வெறித்தனமாக பேசுறதில்லை. தலைமறைவு, அண்டர் கிரவுண்ட் ஆக்டிவிட்டீஸ் இதை நம்ம செய்யறதில்லை. ரகசிய பணிகள் எதுவுமே செய்வதில்லை. எல்லாமே வெளிப்படையானது, ஆல் ஓப்பன் ஆக்டிவிட்டீஸ். எங்களுடைய சட்டத்திட்டங்கள் வெளிப்படையானது, எங்களுடைய செயல்கள் வெளிப்படையானது, எல்லாம் வெளிப்படையானது. இந்த முறையில் தான் நாங்கள் செயல்படுகிறோம். ஆகவே குர்ஆன் ஷரியத்துக்கு ஹதீஸுக்கு மாற்றமாக ஒருபோதும் நாம் செயல்படுவதில்லை என்று கூறி, இந்த வட்டாரத்தில் இந்த பணி மேலும் அதிகமாக ஆவதற்கு நீங்கள் உங்களுடைய ஒத்துழைப்பை தர வேண்டும். உங்கள் குழந்தைகளை எங்களுக்கு உதவியாக தர வேண்டும். அல்லது உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் அதை பற்றி கேட்டு நீங்கள் தெளிவு பெற வேண்டும். தயவுசெய்து இப்படியே கேட்டுவிட்டு இப்படியே கலைந்து விட வேண்டாம் என்று உங்களை அன்பாக கேட்டுக்கொள்கிறேன்.